Thayagam awards two thousand and twenty five அல்லது தாயகம் அவார்ட்ஸ் என்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து இந்த ஆண்டு தாயகம் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் இந்த இணைப்பில் கலந்து கொள்ளுமாறு எங்கள் பணிப்பாளர் விஜய ராஜகோபால் அவர்களையும் மேடை கலைக்கிறோம். சமூக நலம், தமிழ் கல்வி, பண்பாட்டு விழிப்புணர்வு, குடும்ப நலம் போன்ற விடயங்களில் தாயகத்திலோ அல்லது ஆஸ்திரேலியாவிலோ சிறந்த சேவைகளை செய்கிற தமிழ் ஆஸ்திரேலியர்களை அடையாளம் கண்டு அவர்களது மெச்சத்தக்க பணிகளை பேணி பாராட்டி நாங்கள் வாழ்த்து தெரிவித்து மக்களின் கருத்துக்களோடு விருது வழங்கும் நிகழ்ச்சியாக இதை அமைத்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் மூன்று விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், நாங்கள் பொதுவான விருதுகளை பற்றி சொல்லுகிறோம். இப்போது நாங்கள் மதிப்புக்குரிய மருத்துவ கலாநிதி டாக்டர் வைரமுத்து மனமோகன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக எங்கள் மக்களின் இதயங்களை நலமாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல இதயம் அவர். அந்த வகையில் அவருக்கு நாங்கள் நன்றியை சொல்லுகிறோம். தனது பணி சார்ந்த விடயங்கள் ஒருபுறம் இருக்கையில் தமிழர்களுக்கு அவரது சேவை சிறப்பாக இருக்கிறது. மருத்துவம் சார்ந்த சேவை ஒருபுறம் இருக்கையில் தாயகத்தில் பல பணிகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் டேமடெய்ட் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு நிதியத்தை ஆரம்பித்து பின்னர் இப்போது ஆஸ்திரேலியன் மெடிக்கல் எய்ட் ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் பலவிதமான பணிகளை அங்கே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அடிப்படை மருத்துவ வசதி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும், மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது முக்கியம். மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ உதவி வாகனங்கள் மற்றும் மாணவர்களுக்கான புலமை பரிசுகள் என்று பல திட்டங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் அவரது பணி முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கூடவே திருவாசக அரண்மனை மற்றும் சைவம் மரபு வழி சார்ந்த பல பணிகளை செய்து வரும் ஒருவரை இந்த மேடையில் மதிப்பளிப்பதில் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை பெருமை கொள்கிறது. டாக்டர் மனமோகன், மிக்க நன்றி. அடுத்து நாங்கள் மேடைக்கு அழைக்க இருப்பவர் ஒரு தமிழ் சைவ தன்னார்வ பணியாளர் திரு மாணிக்கம் அர்ச்சுனமணி அவர்களை. மாணிக்கம் அர்ச்சுனமணி அவர்களை திருமிகு மாணிக்கம் அர்ச்சுனமணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உலக சைவ பேரவையின் முதன்மை பங்காளர்களில் ஒருவர் அவர். ஆஸ்திரேலியாவிலிருந்து இயங்கும் அவர் தொழில்நுட்ப ரீதியில் எம்டெக் பட்டம் பெற்று தொழில் சார்ந்து இயக்கங்களை கொண்டிருந்தாலும் கூட தமிழுக்கும் சைவத்துக்கும் அவர் செய்யும் பணிகளை மெச்சி இன்று நாங்கள் அவரை பாராட்டுகிறோம். சைவ சமயம் காட்டும் அடியார் வழிபாடும் தொண்டும் என்ற ஒரு நூலை எழுதியது மாத்திரமில்லாமல் தமிழர்களின் ஈம சடங்குகள் சம்பந்தமான நூல்களையும் அவர் எழுதியிருக்கிறார். தமிழ் கற்பித்தலில் பாலர் மலர் என்ற கல்வி கட்டமைப்பை அவர் சிறப்போடு நடத்தி வருகிறார். அவருக்கு இந்த விருதை வழங்குவதற்காக எங்கள் அன்பு சகோதரர் சிவகுருநாதன் ஸ்ரீகுமார் மற்றும் சுரேஷா ஸ்ரீகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எங்கள் நண்பராக இருந்தாலும் சுப்ரீம் டிரைவிங் ஸ்கூல் என்று சொல்லப்படுகிற மக்களால் விரும்பப்படுகிற ஒரு நிறுவனத்தின் சொந்தக்காரர். ஆஸ்திரேலியாவில் பாலர் மலர் கல்வி தொகுதியை மிகுந்த பங்களிப்போடு நடத்தும் அர்ச்சமணி அவர்கள் ஆஸ்திரேலியாவின் பாடநூல் தயாரிப்பிலும் பங்களித்தவர். இவ்வாறான ஒரு புகழாளரை எங்களில் ஒருவராக மதிப்பளிப்பதில் நாங்களும் பெருமை கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்ததாக இன்னொரு பங்காளரை நாங்கள் மதிப்பளிக்க இருக்கிறோம். சமூக பணியாளர் விருது. அந்த விருது சம்பந்தமாக பேசி அந்த விருதை வழங்குவதற்காக எங்கள் மூத்த ஒலிபரப்பாளர், எங்கள் சக பயணி பேராசிரியர் ஆசி கந்தராஜா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்த விருது எமது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திரு எழில்வேந்தன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அவரை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். எழில்வேந்தனை பற்றி நிறையவே நாங்கள் சொல்லலாம். மட்டக்களப்பைச் சேர்ந்த நீலவாணன், புகழ்மிக்க மூத்த கவிஞர் நீலவாணனின் மூத்த புதல்வர், ஒரு ஒலிபரப்பு ஜாம்பவான். இலங்கையிலே கூட ரேடியோகிராஃபர் தொழிலை உதறி தள்ளிவிட்டு பதின் பருவ வயசிலேயே வானொலி ஒலிபரப்புக்காக இலங்கை வானொலிக்கு சென்று அங்கு ஜாம்பவானாக, மிக ஆளுமை மிக்கவராக, ஒலிபரப்பாளராக பல்வேறு வானொலி நிலையங்களிலே பணியாற்றியது மட்டுமல்லாமல் சக்தி எஃப்எம் என்ற ரேடியோவை மட்டுமல்ல சக்தி தொலைக்காட்சியை ஆரம்பித்த ஒருவர் எமது அன்புக்குரிய எழில்வேந்தன் அவர்கள். அவர் இலங்கையிலே கூட, நான் இலங்கையிலே சென்ற பொழுது எனக்கு தேவையான பொழுதெல்லாம் அவரை நான் சந்தித்து கேட்டிருக்கிறேன். அவர் ஒரு ஆளுமைமிக்க ஒரு ஒலிபரப்பு ஜாம்பவான். இங்கு அவர் வந்து எமது தாயகத்தினுடைய பணிப்பாளர் விஜய ராஜகோபால் இந்த வானொலியை துவங்கிய பொழுது அவருடன் இணைந்து இந்த வானொலியை ஆரம்பத்திலே கட்டி எழுப்பிய பெருமை திரு எழில்வேந்தன் அவர்களுக்குத்தான் சாரும். இப்பொழுதெல்லாம் நாங்கள் எல்லாம் மைக்குக்கு முன்னால் இருந்து நாங்கள் எல்லாம் ஒலிபரப்பாளர் என்று சொல்லுகின்ற இந்த நிலையிலே அவர் ஒலிபரப்பு கலையை மிகவும் அற்புதமாக பயிற்சி பெற்று நீண்ட காலம் பயணித்த ஒரு பண்பான ஒரு சிறந்த ஒரு ஒலிபரப்பாளரை இந்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையும் இதனுடைய இயக்குனர் விஜய ராஜகோபால் அவர்களும் கௌரவிப்பதையிட்டு நாங்கள் மிகவும் பெருமை அடைகின்றோம்.
சுப்ரீம் டிரைவிங் ஸ்கூல், உங்கள் கனவுகளை காரோட்டும் திறமையால் நனவாக்குங்கள். நிபுணத்துவம் வாய்ந்த பயிற்சிவிப்பாளரின் பயிற்சியுடன் பாதுகாப்பான ஓட்டுநராக மாறுங்கள். Supreme Driving School, instructor Sri, contact number zero four three one zero eight two seven one two.
Thayagam Tamil ஒலிபரப்பு சேவையின் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் மாலை வணக்கம். தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை ஒரு தசாப்த காலத்தை கடந்து வந்திருக்கிறது என்றால் அது மிக சவாலான ஒரு விடயம். பல இன்னல்கள், துயரங்கள், தாண்டி இந்த பத்தாம் ஆண்டை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த பத்தாவது ஆண்டிலே காலடி பதித்துக் கொண்டிருக்கும் எமக்கான அங்கீகாரம் உங்களது வரவின் மூலம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சர்வதேச ரீதியில் தாயகம் தமிழ் ஒலிபரப்புக்கு சேவைக்கான வரவேற்பு அன்றாடம் நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கப்பட்ட காலப்பகுதியில் பல்வேறு விடயங்களை உள்வாங்கியதாக ஒரு கொள்கை பற்றோடு இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது. இதில் மூலதனம், ஆளணி, கொள்கை, செயற்பாடுகள், அத்தோடு சமாந்தரமாக சொந்த வாழ்க்கை, இடையறாத பயணித்தல், எதிர்கால திட்டமிடல் மற்றும் தக்க வைத்தலும் இலக்கை அடைதலும் என்ற பல்வேறு பரிமாணங்களோடு இந்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மூலதனம் என்ற அடிப்படையிலே நிலையான நிலைய கலையகம் மூன்று அறைகளோடு கூடிய கணனி மயப்படுத்தப்பட்ட இந்த நிலைய கலையகத்துக்கான பெரும் மூலதனம், அத்தோடு தொடர்ச்சியான செலவினங்கள், ஆற்றல் மிகுந்தவரை அடையாளம் காணுதல், ஆர்வம் உள்ளவர்களுக்கு மதிப்பு அளித்தலும் அவர்களுக்கான பயிற்றுவித்தலும், அவர்களோடு தொடர்ந்து பயணித்தல், கொள்கை என்ற ரீதியில் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்திய கொள்கையோடு பயணித்தல், சிந்தனையாளர்களை ஒருங்கிணைத்தல், மக்களுக்கான தெளிவூட்டலும் ஒருங்கிணைப்பும் என்று பல்வேறுபட்ட விடயங்களை தன்னகத்தை கொண்டு இந்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கான அனைத்து சிந்தனை ஓட்டங்களும் மூலதனமும் ஒரு தனி நபரால், அதுவும் ஒரு நாற்பது வயதிற்கு உட்பட்டவராக ஒருவரால் முன்வைக்கப்பட்டது என்றால் அது மிகையாகாது. பல்வேறுபட்ட துரோகங்களை கூட கண்டு கலங்காது இன்று ஒரு மாபெரும் விருட்சமாக வளர்ந்திருக்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் இயக்குனர் நாயகம் விஜய் ராஜகோபால் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம் இயக்குனரது உரைக்காக. நன்றி.
பத்து ஆண்டுகளாக எம்மோடு கூட இருந்து எமக்கு உதவிகளை செய்து உறுதுணையாக இருந்து இன்று இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் எனது இரவு வணக்கங்கள்.
வானொலி என்றாலே நாங்கள் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தெரியும், இப்பொழுது காதால் கேட்பதுதான். இப்பொழுதுதான் இந்த விஷுவல் எல்லாம் வந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் எல்லோரும் லைனிலே நின்று சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டு கொண்டு நாங்கள் பேசுவதை கேட்பதற்கான நேரம் இது. ஆகவே நாங்கள் குறைநிக்க மாட்டோம். நீங்கள் சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டு காதாலை கேட்பதுதான் வானொலி. உண்மையிலேயே வானொலி என்றது ஒரு சமைக்கும் போதோ அல்லது வேலை செய்யும் பொழுதோ கேட்கின்ற ஒரு விடயம்தான். ஆகவே நீங்கள் உங்களுடைய வேலை செய்யும் பொழுது நாங்கள் பேசுவதை கேட்பது நல்லதாக இருக்கும். அந்த வகையிலே நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்ற வகையிலே நான் பேச நினைத்த எல்லாவற்றையும் சரி சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆகவே அதை மீண்டும் சொல்வதிலே எந்தவித அர்த்தமும் இல்லை. இருந்தாலும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வானொலி வைஃபை ஊடாகவோ அல்லது ஒரு இணையதளத்தின் ஊடாக ஆரம்பித்த பொழுது பலரும் முணுமுணுத்தார்கள், இது தேவைதானா அல்லது இது நிலைக்குமா, இது இப்படி ஒரு இவர் விஷயம் தேவைதானா? ஏனென்றால் அப்பொழுது இருந்த ஒரு சிலர் மட்டும்தான் அந்த வைஃபையிலேயோ அல்லது இன்டர்நெட்டில் பாவிப்பார்கள் அல்லது நிகழ்ச்சிகளை கேட்பார்கள். ஆகவே அந்த விடயத்தை நாங்கள் பத்து ஆண்டுகளுக்கு பின்னே என்ன எப்படி இருக்க போகின்ற என்ற விடயத்தை சிந்தித்து மிகவும் திட்டமிட்டு எதிர்வரும் காலத்தில் இதுதான் எங்களுடைய தேவை, இப்படித்தான் இருக்க போகின்றது உலகம் என்ற ஒரு கணிப்பின் அடிப்படையிலே பத்து ஆண்டுகளுக்கு முன் இந்த வானொலியை நாங்கள் ஆரம்பித்து இருக்கின்றோம். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், எல்லோரிடமும் இந்த வைஃபை எல்லா இதுவும் இருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது அது உங்களுக்கு இலகுவாக இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது நான் அந்த வானொலியை ஆரம்பித்திருந்தால் இவ்வளவு நாங்கள் வளர்ந்திருக்க முடியாது. ஆகவே பத்து ஆண்டுகளுக்கு முன்னே நாங்கள் இதை திட்டமிட்டு செயல் வடிவம் கொடுத்திருந்தோம். அது ஒரு பெயர் வைப்பதிலும் இருந்து சரி, எங்களுடைய கொள்கைகளை வடிவமைப்பது, அதை விட நிதி முகாமைத்துவத்தை செய்வது, விலை போகாத எங்களுடைய தேசியம் சார்ந்த செயற்பாடுகள், மக்களுடன் ஈடுபாடோடு மக்களுக்கு தேவை என்ன என்று அறிந்து, தமிழ் மக்களுக்கு உலகளாவிய ரீதியிலே மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதுக்கேற்ற வகையிலே நாங்கள் இந்த நிகழ்ச்சிகளை செய்ததினால்தான் இன்று நாங்கள் உங்கள் மத்தியிலே இவ்வளவு பேரோடு நின்று ஒரு நிகழ்ச்சியை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஒரு நிறுவனம் ஒன்றை நடத்துவதானால் மாதத்திலே ஒரு கூட்டம் வைப்பார்கள், ஆண்டிறுதி நிகழ்வு வைப்பார்கள். அவ்வாறு ஒரு நிறுவனம் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் ஒரு வானொலி என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நடக்கின்ற விடயங்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்க வேண்டும். காலையிலே ஆஹ் ஒரு நியூஸை வாசிப்போம், மாலையிலே அது தலைகீழாக மாறி இருக்கும். என்று ஆஹ் எப்பொழுது ஆஹ் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த போகின்றது என்றதை நாங்கள் ஒவ்வொரு கணமும் பார்த்து கொண்டிருக்கிறோம் அதனை அறிவிப்பதற்காக. ஆகவே இப்படியான ஒவ்வொரு விடயங்களையும் செய்ய செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே இந்த வானொலி நடத்துவது என்பது நிறைய ஆஹ் வேலைப்பாடுகள் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய விடயம் இருக்கின்றது. அந்த வகையில இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் இந்த வானொலியை ஆரம்பித்தோம். அதனால் தான் நாங்கள் சரியான முறையிலே திட்டமிட்டு செயற்படுத்தி இந்த பத்து வருடத்தை கடந்து இந்த மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கின்றோம். சாதாரணமாக ஒரு வானொலியாக நாங்கள் இல்லாமல் இப்பொழுது மக்களோடு இணைகின்ற, தமிழ் மக்களுடைய கலை கலாச்சாரங்களை ஒழுங்குபடுத்துகின்ற அல்லது மக்களினுடைய தேவைகளை அறிந்து செயற்படுகின்ற, இப்பொழுது உங்களுக்கு தெரியும், கடந்த எங்களுடைய புது வருட நிகழ்வை கூட ஆஸ்திரேலிய தமிழ் வர்த்தகர்கள், அதே போல ஆஸ்திரேலிய அனைத்து அமைப்புகளும் இணைந்து எங்களோடு சேர்ந்து செய்கின்ற அளவுக்கு அந்த அமைப்புகள் எங்களோடு கூட இருக்கின்றன. அதற்கு நாங்கள் அவர்களுக்கு நன்றி சொல்வதோடு அவர்கள் எங்களை நம்பி வருகின்றார்கள் என்பதுதான் எங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளை நாங்கள் கடந்த பத்து வருடத்திலே செய்து வந்த பொழுது இனிவரும் காலத்திலே செய்வதற்காக இந்த கடந்த ஏழு எட்டு வருடத்திலே நாங்கள் அதற்கான இனிவரும் பத்து வருடம் எப்படி இருக்க போகின்றோம் என்பதற்கான வேலை திட்டங்களை அவ்வப்போது செய்திருக்கின்றோம். அதை நீங்கள் எதிர்வரும் காலங்களிலே அறிந்து கொள்வீர்கள். அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது பூகோள அரசியலிலும் சரி, ஆஹ் இங்கே ஆஸ்திரேலியா மற்ற எங்களுடைய ஈழ தேசத்திலும் சரி, தமிழ் மக்கள் ஒன்றுபட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் சிறு குழுக்களாகவோ அமைப்புகளாகவோ பிரிந்து பிரிந்திருக்கின்றோம். இப்பொழுது இருக்கின்ற சூழலிலே தமிழ் மக்களாகிய நாங்கள் ஒன்றிணைய வேண்டும். அது எமது தேசத்திலும் சரி, இங்கேயும் சரி, உலகிலே எந்த பாகத்தில் இருந்தாலும். ஆகவே ஒன்றுபட்டு செய்வது, ஒன்றுபட்டு ஒன்றாக சேர்வது என்பதுக்கு அப்பால் ஒரே நோக்கமுடையவர்கள் ஒன்றாக இணைந்து செயற்படுவதை நாங்கள் விரும்புகின்றோம். அந்த வகையிலே தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை உலகில் இருக்கின்ற பல முக்கியமான வானொலிகளை இணைத்து அந்த வானொலிகளை ஒன்றாக இணைக்கின்ற ஒரு வேலை திட்டத்திலே இணைந்திருக்கின்றோம். அது நிச்சயமாக இப்பொழுது ஆரம்ப கட்டத்திலே இருக்கின்றபடியினால் என்னென்ன வானொலிகள் என்று சொல்வதற்கு அப்பால் ஆஹ் லண்டனில் இருக்கின்ற வானொலி, அதே போல கனடா தேசத்தில் இருக்கின்ற வானொலி இணைந்து நாங்கள் ஒரு, அதாவது இங்கே நாங்கள் செய்கின்ற நிகழ்ச்சிகள் ஏக காலத்திலே கனடாவிலும் அதே வேளையிலே லண்டன் யூரோப் பகுதிகளிலும் ஒரே நேரத்தில் நடக்கும். அதே போல அங்கே நடக்கின்ற நிகழ்வுகள் இங்கே வரும். அது வந்து சாதாரணமாக அந்த நிக அந்த வானொலி நிகழ்ச்சியை இங்கே ஒலிபரப்புவது அல்ல. நாங்கள் ஒரு நிகழ்ச்சியை செய்தால் அந்த மூன்று வானொலிகளும் ஒரே ஒரே நேரத்திலே அந்த நிகழ்ச்சி செல்கின்ற அமைப்பை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இது உண்மையிலேயே ஒரு தேசியம் சார்ந்த நிகழ்வுகளை எடுத்து வருவது, குறிப்பாக மாவீர தினம், முள்ளிவாய்க்கால் தினம் போன்ற நிகழ்வுகளை ஆஸ்திரேலியா கண்டத்திலே நடக்கின்றவற்றை ஐரோப்பா கண்டத்திலும் கனடாவுக்கும் எடுத்து செல்வது, அதே போல கனடாவிலே நடக்கின்ற விடயங்களை நேரடியாக இங்கே எடுத்து வருகின்ற தொழில்நுட்பத்தை நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம். அது மிக இலகுவாக அதனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இப்படியான செயல்பாடுகளை நாங்கள் செய்ய திட்டமிட்டிருக்கின்றோம். சொல்வதை விட செய்து காட்டுவதுதான் முக்கியமானது. ஆகவே தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை உங்களோடு இணைந்திருக்கின்றது. இப்பொழுது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை நான் நிறுத்தினாலும் இங்கே இருப்பவர்கள் கொண்டு செல்வார்கள் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை. ஏனென்று சொன்னால் எத்தனையோ அமைப்புகள் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு பின்னுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த பத்து ஆண்டு காலமும் எம்மோடு இணைந்திருந்து எமக்காக உதவிகளை செய்த இலைமறைவு காயாக இருந்த அனைவருக்கும் நன்றிகளை கூறுவதோடு எங்களுடைய அறிவிப்பாளர் சகோதரர்களுக்கு நிச்சயமாக அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் நிச்சயமாக இந்த வேளையிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாது இந்த இந்த இவ்வளவு விடயங்களையும் செய்வதற்கு என்னுடைய வைஃப் ஹரிஷ்மா எப்பொழுதும் எந்தவித தடையும் இல்லாமல் இதை நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள் என்று சொல்ற அளவுக்கு எவ்வளவு காசு போட்டாலும் என்ன நடந்தாலும் ஒரு கணக்கும் கேட்காமல் விடுகின்ற எனது வைஃப் ஹரிஷ்மா அவர்களுக்கும் இந்த வேளையிலே நன்றிகளை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நிச்சயமாக இன்னும் பல நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. நாடகம் உங்களை மகிழ்விக்க காத்திருக்கின்றது. ஆகவே எல்லோரும் உணவை உண்டு வந்திருந்து தயவு செய்து பார்த்து விட்டு செல்லவும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய கலைஞர்கள் ஆஹ் எத்தனையோ மாதங்களாக பயிற்சி செய்து இந்த நிகழ்ச்சியை செய்ய காத்திருக்கின்றார்கள். அவை உங்கள் நீங்கள் இங்கே இருந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்து செல்ல வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடை செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
Paris Passion Immigration Lawyers நூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பிக்கையின் அடையாளம். உங்கள் குடிவரவு கனவுகளை நனவாக்குகிறார்கள். சிறந்த சட்ட ஆலோசனைகள், அனுபவம் மிக்க நிபுணர்கள். இன்றே அணுகுங்கள். Paris Passion Immigration Lawyers, contact number zero two nine two eight six eight seven double zero.
ஒலிபரப்பாளர்களை கௌரவிக்கின்ற தருணம் இது. உங்களுக்கு தெரியும், லக்ஷரி ஜுவல்லரி துங்கவியிலே இருக்கின்றது, மணிகோன் செவன் ஹில்ஸிலே இருக்கின்றது. நகை நகை தேவை என்றதும் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியவர்கள் லக்ஷரி ஜுவல்லரி தாபனத்தினர். இப்பொழுது வரதராஜா அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வரதராஜா வானிலையில் கலைப்படைக்கும் எங்களுடைய அறிவிப்பாளர் சகோதரர்களை மகிழ்விப்பதற்காகவும் அவர்களை கௌரவிப்பதற்காகவும் வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே முதலிலே அகலவன் ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அகலவன் வாருங்கள். பாடி கேட்ட பாடல் எங்களுடைய அறிவிப்பாளர்களிலே குழந்தை அறிவிப்பாளர் அல்லது இளைய அறிவிப்பாளர் அகலவன் அவர்கள்தான். ஆகவே அவரை பார்த்துக் கொள்ளுங்கள். அகலவன் அவர்களுக்கான கௌரவத்தை வழங்குவதற்காக வரதராஜா. அகலவனுக்கு என்ற ஒரு பேன்சட் கூட்டம் இருக்கின்றது போல் தெரிகின்றது. அடுத்ததாக ரோஹிணி ஆஹ் நிரோஷன். ரோஹிணி நிரோஷன் அவர் இப்பொழுது எங்களோடு புதிதாக இணைந்து பயிற்சி அறிவிப்பாளராக இருந்து இப்பொழுது நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார். ரோஹிணி வாங்க. ஆஹ் ரோஹிணி நிரோஷன் அவர்களுக்கான கௌரவத்தையும் அவர் வழங்குகின்றார். ஆஹ் ரோஹிணி நிஷோ நிரோஷன் அன்புள்ள காதல் நிகழ்ச்சியை நிதர்ஷினியோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். அன்புள்ள சிநேகிதி, எல்லாம் ஒரே சிநேகிதிகள் என்றபடியாக அது கொஞ்சம் குழப்பமாக இருக்கின்றது. ஆஹ் அடுத்ததாக நாங்கள் ஆஹ் கௌரவிக்கப்பட இருப்பவர் ஸ்ரீகுமார், சிவகுருநாதன் ஸ்ரீகுமார். மீண்டும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சபையின் ஆரம்ப காலத்திலே செயற்பாட்டு அரசியல் நிகழ்ச்சிகளை செய்து மீண்டும் சில உங்களுக்கு தெரியும் அறிவிப்பாளர்கள் வருவார்கள், தங்களுடைய வீட்டு வேலை உடல்நிலை போன்றவற்றின் காரணமாக அல்லது ஹொலிடே போவார்கள். அவை மீண்டும் எங்களோடு இணைந்து இப்பொழுது என் விருப்ப பாடல், அவருடைய விருப்ப பாடல்களை பல வகையிலே தாயக பாடல்கள் அப்படியான பாடல்களை ஒலிபரப்பி வருபவர் ஸ்ரீகுமார் அவர்கள். நன்றி ஸ்ரீகுமார். அடுத்ததாக நாங்கள் அழைக்க இருப்பது திரு அழகன். திரு அழகன் வணக்கம். அழகானவர் அழகன். ஆம், அழகன் அவர்கள் அழகன் அவர் வந்து உங்களுக்கு தெரியும், வசீகரி என்பவர் இயக்கத்தின் உரிமையாளர். அதே வேளையில் இவர் காலை வேளையிலே வணக்கம் வையகம் தகவல் சஞ்சிகை நிகழ்ச்சியை புதன்கிழமைகளிலே தொகுத்து வழங்குகின்றார். பயிற்சி அறிவிப்பாளராக இருந்து குறுகிய காலத்திலேயே ஒரு நல்ல ஒரு அறிவிப்பாளராக வந்திருக்கின்றார். மக்கள் கவர்ந்த மக்களோடு அன்பாக பேசி ஒருவருக்கு நன்றி சொல்வதிலே மூன்று முறை சொல்வார், நன்றி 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 என்று சொல்லி ஆகவே அந்த மக்களை பண்பாக வீடு விடை கொடுத்து அனுப்புகின்ற அறிவிப்பாளர் ஆஹ் அழகன். அடுத்ததாக எங்களுடைய கௌரவத்தை பெறுபவர் நிதர்ஷினி செல்வகுமார். நிதர்ஷினி செல்வகுமார் மீண்டும் அன்புள்ள சிநேகிதி. ஆம், அன்புள்ள சிநேகிதி நிகழ்ச்சி அவர் தேர்ஸ்டே டியூஸ்டே வந்து ரெண்டு முப்பதுல இருந்து மூணு மணி வரை நிகழ்ச்சியை நடத்துகின்றார். அவர் பெண் அறிவிப்பாளர்களை பயிற்சி வைக்கின்ற பயிற்சிகளை வழங்குகின்றவராகவும் இருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கான மதிப்பளிப்பு நடைபெறுகின்றது. அடுத்ததாக உண்மையிலேயே எங்களோடு இப்பொழுது இருக்க வேண்டும், அவர் இல்லை, ஜீவன் செந்தில் வாசன். ஜீவன் செந்தில் வாசன் எங்களோடு குறுகிய காலத்தில் இணைந்தாலும் அவர் வந்து நிறைய நல்ல நிகழ்ச்சிகளை செய்கின்றார். வணக்கம் பையன் தகவல் சஞ்சிகை செய்கின்றார். இப்பொழுது இன்று நடக்க இருக்கின்ற நாடகத்தையும் எழுதி இயக்குநராக அதை பயிற்றுவித்து செய்துவிட்டு இன்று வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார். அவருடைய உடனடியாக ஒரு தேவை கருதி அதற்காக அவருடைய மனைவி வாசுகி செந்தில் வாசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாசுகி அந்த கௌரவத்தை பெறுவதற்காக வாசுகி அவர்கள் இருந்தால் வரவும். ஆம், வானொலியிலே கலைப்படைக்கின்ற எங்களுடைய அறிவிப்பாளர் சகோதரர்களை நாங்கள் கௌரவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே செந்தில் வாசன் அவருடைய மனைவி வாசுகி அவர்கள் இப்பொழுது மதிப்பளிக்கப்படுகின்றார். ஆம், நன்றி வரதராஜன். இந்த வேளையிலே எங்களுடைய அனைத்து அறிவிப்பாளர்களை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த வானொலி தொடங்கிய காலத்திலே நாங்கள் இந்த அறிவிப்பாளர் அறிமுகம் என்பது முக்கியமாக பார்க்கப்பட்டது. என்னன்னு சொன்னால் வானொலியிலே உங்கள் முகங்களை காண முடியாது. ஆனால் இப்பொழுது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் யார் யார் என்று சொல்லி. ஏனென்றால் ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் நீங்க எல்லாரையும் பார்த்துருவீங்க. ஆகவே இந்த அறிவிப்பு அவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் அவர்களை கௌரவிக்க வேண்டிய நேரம் இது. என்னன்னு சொன்னால் அவர்கள் இல்லாமல் வானொலியிலே, அவர்கள் இல்லாமல் இந்த நிகழ்ச்சிகளின் அருமை அல்லது நிகழ்ச்சிகளின் தரம் இல்லாதிருக்கும். ஒருவர் தனியே இருந்து செய்வதோ அல்லது ஐந்து பேரோ மூன்று பேரோ இருந்து செய்வதை விட இருபதுக்கும் அதிகமான அறிவிப்பாளர்களை கொண்ட வானொலியாக தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சபை இருப்பதையிட்டு இவர்கள் சார்பிலே நான் பெருமைப்படுகின்றேன். நன்றி.
லக்ஸரி ஜுவல்லரி இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தில் பாரம்பரியம் மற்றும் புதுமை. உங்கள் அழகுக்கு எங்கள் நகைகள். தங்கம், வெள்ளி, தாலி, பொன்னுருக்கு மற்றும் பல சேவைகள் உங்களுக்காக. நம்பிக்கையுடன் நகைகளை அணிய நாடுங்கள் லக்ஸரி ஜுவல்லரி. முப்பத்தி ஒன்று Boomerang Place, Seven Hills. Contact number zero four two zero eight seven four zero seven four.